ஹரி ஓம் மகா காளி. சில ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அமானுஷ்ய நிகழ்வு அரிதிலும் அரிதான ஒரு அனுபவத்தை நானும் என்னுடைய மனையாளும் ஒரு சேர கிடைக்கப் பெற்றோம். இந்த பூமியில் பிறந்து இறந்தோர் மறுபடி இந்த பூமியில் உலாவுவதை நம்முடைய புறக்கண் கொண்டு பார்ப்பது இயலாத ஒன்று. அப்படியான ஒரு இயற்கையினுடைய விதிக்கு மாறாக இறந்துவிட்ட ஒரு இளைஞர் மறுபடியும் உயிரும் உடலுமாக எங்கள் இருவருக்கும் முன்பாக தோன்றி சில நொடிகள் பேசி மறைந்தார். இப்படி ஒரு அனுபவம் இந்த சிறியவன் கிடைக்கப் பெற்றவன். அது மாதிரியான சில பல அனுபவங்களில் இருந்துதான் இந்த அமானுஷ்யம் குறித்தான ஓர் பேராற்றலும் அதன் பின்பே மறைந்திருக்கிற எண்ணற்ற சூட்சமங்கள் குறித்தும் ஒரு ஆர்வமும் தேடலும் எமக்குள் இயற்கையாகவே எழுந்து இருக்கிறது. அண்மையில் ஓர் அன்பு மகள் அடியனோடு பேசினாள். ஈரோட்டில் வசிக்கக்கூடிய ரீனா என்று பெயருடைய அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஓர் அதி அற்புதமான ஆச்சரியங்கள் மிகுந்த அரிதிலும் அரிதான ஒரு அனுபவத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்டபோது எமக்குள் அது ஒரு விதமான சிலிர்ப்பையும் அதனுடைய ஆழத்தையும் முழுமனதாய் உணர முடிந்தது. ரீனாவுக்கு சில வருடங்களுக்கு முன்பாக திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் முடிந்த கையோடு அவள் கருவுறுகிறாள். குழந்தை பிறந்த 40வது நாள் அவளுடைய கணவன் புற்றுநோயால் மரித்து போகிறான். அதன் பிறகு 5 ஆண்டுகள் கழித்து தன்னுடைய கணவனின் இளைய சகோதரரை மறுமணம் செய்து கொள்கிறாள் ரீனா. மறுமணத்திற்கு பிறகு அவளுடைய வாழ்க்கையில் மற்றொரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு ரிஜோ என்று பெயர். பிறக்கிற போதே நோய்வாய்ப்பட்டாலும் பின்னர் பெரும் சுறுசுறுப்பும் துருதுருப்புமாக வளர்ந்து வருகிறான் ரிஜோ. 3 வயது 2 மாதம் இருக்கிற போது ரிஜோ மாண்டு போகிறான். தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து விழுகிற அந்த அடியினால் பெரும் வேதனைகளோடு விம்மி புலம்புகிறாள் ரீனா.
தன்னோடு இந்த 3 வருடங்களாக இணைப்பிரியாமல் இருந்த அந்த குழந்தை, சுட்டி குழந்தை, சட்டென கைதவறி பறிபோனதை தாங்க முடியாமல் அழுத கண்ணீரோடு இருக்கிறாள். அவளுடைய தவிப்பையும் அவளுடைய மனப்போராட்டத்தையும் மருந்திட்டு ஆறுதல் சொல்லும் வகையில் ஓர் இரவு ஓர் கனவு ஏற்படுகிறது. அந்த கனவில் மறைந்துவிட்ட தனது சுட்டி குழந்தையை மறுபடியும் ரீனா தரிசனம் பெறுகிறாள். அந்த தரிசனம் கொடுத்த அந்த சுகம், அந்த ஒரு பெரும் ஆசை, தன்னுடைய மறைந்த குழந்தையோடு கனவில் மறுபடியும் சேர்ந்த அந்த இன்பம் மீண்டும் தனக்கு கிடைக்க வேண்டும் என தவிக்கிறாள். ஆக மறுபடியும் மறுபடியும் அப்படி ஒரு கனவு நமக்கு வரக்கூடாதா என்ற ஏக்கத்தோடையே ஒவ்வொரு இரவுகளும் படுக்கைக்கு செல்கிறாள். ஆனால் அப்படியான கனவுகள் வரவில்லை. கிறிஸ்துவரான ரீனாவுடைய சமய சடங்குகளில் ஒன்று கல்லறை திருநாள். அந்த கல்லறை திருநாள் வருகிறது. முத நாள் இரவு பெரும் தவம் மேற்கொள்கிறாள். இன்று இரவாவது நீ எனக்கு மறுபடியும் அப்படி கனவில் வந்து தரிசனம் கொடுக்க மாட்டாயா, எனக்கு பரிபூர்ண ஆறுதல் தரமாட்டாயா என்று பலவாறு பிரார்த்தனை செய்து மன்றாடிவிட்டு படுக்கிறாள். ஆனால் எந்த கனவும் வரவில்லை. மறுநாள் மன இறுக்கத்தோடு சோகத்தோடு கல்லறைக்கு சென்று அங்கு வழிபடுகிறாள். இப்படி பூ தூவி வழிபடுகிற போது அவளுடைய கணவன் பல புகைப்படங்களை எடுக்கிறார். நிகழ்வுக்கு பிறகு வீட்டுக்கு வந்ததும் அந்த புகைப்படங்களை ஒவ்வொன்றாக பார்வையிடுகிற போது ஒரு பெரும் ஆச்சரியம் அந்த புகைப்படத்தில் காத்திருக்கிறது. அந்த சுட்டி குழந்தை ரிஜு தன் தாய்க்கு வழக்கமாக தருகிற முத்தத்தை வந்து தந்திருக்கிறது. அந்த காட்சி மறைந்து மறையாததும் போல ஒரு பதிவாக அந்த புகைப்படத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்த உலகத்தில் மறைந்தோர் குறித்தான சில மர்மங்கள் எப்போதாவதுதான் சாமானியர்களுக்கு கிடைக்கப்பெறும். இது போன்ற சூட்சமங்களை தேடுகிறவர்களுக்கு, ஆய்வு செய்கிறவர்களுக்கு ஒரு விசேஷமான சாட்சியாய் ஆதாரமாய் ரீனாவுடைய வாழ்வியல் சம்பவம் கிடைத்திருக்கிறது.
அடியனோடு ரீனா நடத்திய அந்த உரையாடலின் பதிவை உங்கள் செவிகளுக்கு வழங்குகிறோம்.
அப்ப கடவுளே, நான் வந்து எல்லா வேண்டுதலையும் நிறைவேத்தினேன் உங்களுக்கு.
ம்.
என் பையனை காப்பாத்திருங்கன்னு காப்பாத்துறதுக்கு முன்னாடியே வேண்டுதலா நிறைவேத்திட்டேன். ஆனா என் பையன் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டானே, நீங்க வந்து என் பையனை எடுத்துக்கிட்டீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைச்சிட்டு சும்மா வானத்தை பார்த்து அப்படின்னு நினைச்சிட்டு வந்து படுத்து தூங்கிட்டேங்க ஐயா.
ம். ம். ம்.
அப்ப அன்னைக்கு வந்து எனக்கு வா என் கூட அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சுங்க ஐயா.
ம்.
அப்ப அந்த குரல் கேட்டோன்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த மேகத்துல அப்படியே ஒரு பெரிய கட்டடம் போல ஒரு கட்டடம் இருக்கு.
ம்.
அதுக்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து இறந்த குழந்தைங்க நிறைய குவியலாட்டம் இருக்காங்க அங்க.
ம்.
அப்ப நான் வந்து அதை கலைச்சு பார்த்து என் பையனை எடுத்து, ரிஜோ நான் வந்திருக்கேனே அம்மா, நீ ஏப்பா என்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி கேட்டங்க. உன்னை யார் இங்க வர சொன்னா, நான் இங்க ஜாலியா இருக்கம்மா, நீ போம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஐயா.
ம். ம்.
அப்புறம் அந்த இடத்துல இருக்கிற அந்த கட்டடம் இங்கெல்லாம் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றான். அப்புறம் வந்து இந்த குமிழ் குமிழா வருது, அதெல்லாம் என்னன்னு கேக்குறேன். அதெல்லாம் வந்து இறந்தவங்களுடைய ஆத்மாக்கள் அப்படின்லாம் சொல்றாங்க ஐயா.
ம்.
அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அவன்கிட்ட பேசிட்டு உங்களுக்கான நேரம் முடிஞ்சது, நீங்க இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டு எங்களை வெளியில தள்ளி மூடிடுச்சு. அப்புறமா அது வந்து கனவு போல எனக்கு வந்ததுங்க ஐயா.
ம். அந்த கனவு வந்து எப்போ வந்தது? ஒரு மாத கால அளவில் வந்ததா?
ஆமாங்க ஐயா, ஒரு 10-15 நாளையிலேயே வந்துச்சுங்க ஐயா.
அது வந்து நீங்கள் எப்படி இரவு தூக்கத்தில் வந்ததா, பகல் தூக்கத்தில் வந்ததா?
அவனுக்கு இந்த ராத்திரி தாங்க ஐயா. நான் அப்படி அந்த ஒரு மத்தியானம் போல வந்து சாமியை பார்த்து அப்படியே வானத்துல நினைச்சிட்டுங்க ஐயா, நான் வந்து படுத்து தூங்குறேன் அந்த நைட்டு.
ம். ம்.
அப்படியே அந்த வா என் கூட, உனக்கு இது ஒரு கடைசி வாய்ப்பு தரேன் அப்படின்னு அந்த பெரிய கனுத்த குரல் அந்த கேட்டோன்னா அந்த, ஆனா நாங்க அங்க போயிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்னால நகரவே முடியல, பேசவும் முடியல, அப்படியே அப்படியே நிக்கிற மாதிரியே இருந்ததாங்க.
இல்லைம்மா, இந்த இந்த ஒரு அசிரீரி ஓசை கேட்டது எல்லாமே கனவுல தான்.
கனவுல தாங்க ஐயா.
ஆமாம், அந்த கனவுல நீங்கள் வந்து ஒரு வேற ஒரு லோகத்தில் பயணிக்கிற மாதிரி தெரியுது.
மேகமெல்லாம் இருக்கு, செடிகள் நிறைய ரோஜா செடிகள், அங்க குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்கங்க ஐயா.
சரிம்மா, அந்த கனவு வந்து முடிந்த பிறகு அந்த இரவே உமக்கு விழிப்பு வந்ததா, இல்லை காலையில் தான் எழுந்து?
நான் எப்பயுமே அவன் இறந்ததுல இருந்து அந்த மாதிரி தூங்கினதே இல்லைங்க ஐயா. அன்னைக்கு நான் வந்து ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டேன் நானு.
ம்.
எனக்கு முழிப்பு வந்ததே காலையில தான். ஏன்னா நான் எப்பயுமே தூங்கும் போது முழிச்சுக்கிட்டே இருப்பேன் இடையிலங்க ஐயா.
ம்.
அன்னைக்கு தூங்கினது மட்டும் நான் அடுத்த 7 மணிக்கு தான் எந்திரிச்சேன்னா பாருங்க, அவ்வளோ பயங்கரமா தூங்கிட்டேன் அன்னைக்கு.
ம்.
எனக்கு தூங்கி எந்திரிச்சோன்னா அப்படி ஒரு சந்தோஷம். என்ன என் பையனை பார்த்துட்டு வந்துட்டேன், என் பையனை தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேங்க ஐயா.
ம். ம்.
அந்த குரல் வந்து நம்மள அப்படி கூட்டிட்டு போனது.
ம்.
கடவுள்ங்கிறவரு ஒரு ஒளியா அப்படியே ஒரு ஒரு பயங்கர ஒரு ஒளியா இருந்தாரு. அப்ப அதை நான் பார்த்தேன் மேல. அப்படி அந்த பாக்கையில எனக்கே அங்க நடுங்கிற மாதிரி ஒரு பய உணர்வோட இருந்தது அந்த கடவுளை பாக்கையில.
ம். ம்.
அப்ப அவன் சொல்றான், இந்த இடத்துக்குள்ள யாரு வரணும்னு இருக்குமோ அவங்க மட்டும்தாம்மா வர முடியும் அப்படின்னு சொல்றான் என் பையன் அந்த இடத்துல.
ம்.
அவன் என்கிட்ட எப்படி பேசுவானா அதே மாதிரி, ஆனா தெளிவா சொல்றாங்க ஐயா இதெல்லாம்.
ம்.
எங்களுதுல அந்த கல்லறை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு வருங்க ஐயா, நவம்பர் 2 அன்னைக்கு.
ம். ம்.
அப்ப வந்து சாமி, நான் வந்து உங்களோட ஒரு பக்தியில ஒரு அளவு 1% நான் இருந்தா எனக்கு இன்னைக்கு மட்டும் என் பையனை வந்து காட்டிருங்க, நான் நம்புறேன், நீங்க என் பையனை நிச்சயமா காட்டுவீங்கன்னு நான் நம்புறேன்.
ம். ம்.
இந்த தாட்டி காட்டிட்டீங்கன்னா நான் அவனை நினைச்சு அழுவே மாட்டேன், உங்கள்ட்ட இருக்கிறான்னு நான் நினைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி பூரா தொலாவனங்க ஐயா. அவன் ஆனா கண்ணுல சிக்கவே இல்லைங்க ஐயா.
ம்.
அப்ப அடுத்த நாள் நான் வந்து இந்த கல்லறையில வந்து பூவெல்லாம் பறிச்சு போட்டுட்டு அங்க நின்னுட்டு பாத்துக்கிட்டு இருந்தேன். எல்லா கல்லறையும் இருக்குது. என் பையன் இறந்த கல்லறையில வந்து நான் நின்னுட்டு இருக்கிறேனே சாமி, இதை விட நீ எனக்கு ஒரு பெரிய தண்டனையே கொடுக்க முடியாது, நான் எதுக்கு இந்த கல்லு மேல பூ போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப எங்க வீட்டுக்காரர் போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க ஐயா.
ம். ஃபோட்டோ பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. நேராக இருக்கும்போது அதை உணரல நீ இல்லையா நிஜத்தில்?
நானே அந்த இடத்துல அந்த ரோஜா பூவோட காம்பையெல்லாம் கையில வச்சுட்டுங்கய்யா.
ம்.
நம்ம வந்து இந்த கல்லு மேல பூ போட்டுட்டு இருக்கிறோமே, இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம பையன் மட்டும்தான் இந்த இருக்கிற கல்ற தோட்டத்திலயும் அவன் வந்து மட்டும்தான் அழகா இருக்கணும்னு நினைச்சு பூ போட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் நம்ம பையன் வந்து பாப்பானா இல்லையா, என்ன ரிஜோ இது, எனக்கு வாழ்க்கை இந்த இடத்துல நான் இப்படி நின்னுட்டு இருக்கிறேனே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படி நின்னுட்டு இருக்கிறேங்க ஐயா. அந்த சிந்தனையே எனக்கு அதுதான் இருக்குது அந்த இடத்துல.
ம். ம்.
அப்ப அதெல்லாம் போட்டு நான் பாட்டுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு 10 மணி ஆட்டம் தான் அதை பார்த்துட்டு அப்படியே தள்ளிட்டு இருக்கையில தான் அந்த போட்டோ தெம்பட்டுருச்சுங்க ஐயா.
ம். அந்த ஃபோட்டோவில் வந்து பையன் வந்து உன் அருகில் இருக்கிற மாதிரி இருக்குங்கிறது உனக்கு கண்ணுக்கு மட்டும் தெரியுதா?
ஆமாங்க,
அந்த ஃபோட்டோவை யார் பார்த்தாலும் தெரியுமா?
எல்லாத்துக்குமே உங்களுக்கு அனுப்பி விடுறேங்க ஐயா, நான் அனுப்பி விடுறேன், அதுல நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியுங்க ஐயா.
அவசியம் அவசியம் அனுப்பிச்சி விடுமா, அவசியம். மறுபடியும் இதை பார்த்தேம்மா, அந்த ஃபோட்டோ பார்த்தேன்,
சரிங்க ஐயா.
ரொம்ப பிரமிப்பாதாம்மா இருக்குது இது.
ஐயா அந்த ஆத்மாவாட்டம் அந்த உருவம் வந்து மூக்கு அதோட மூஞ்சி அப்படியே தெரியும் பாருங்க.
ம்.
என் குழந்தையோட போட்டோ நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
ம். ம்.
அவன் எப்பயுமே அப்படிதான் இருப்பான். அந்த கல்லறையில இருந்து அவன் அப்படியே நின்னது என் மூஞ்சிக்கு நேரா இருப்பான் பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியுங்க ஐயா.
ம். அந்த மூக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு டார்க் ஷேடு வருது, அது தலையாக எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த கீழே வந்து உதடு கீழே வெள்ளையாக தாவாங்கட்டை வருதுன்னு நினைக்கிறேன், அந்த தாவாங்கட்டை.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஆமாம், பாடி நேச்சர்லாம் நமக்கு தெரியல, உடம்பெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி.
தெரியல, தெரியுமே, எதுவுமே தெரியலங்க ஐயா.
இப்போ அது வந்து உன்னுடைய கன்னத்தில் அவன் முத்தமிடுவது போல் இல்லையா?
ஏன்னா ஆமா, ஆமாங்க ஐயா.
ஆனால் அது மூக்கு உதடு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி இருக்குது அதில்.
எனக்கு எப்பயுமே அந்த அவன் வந்து முத்தம் கொடுத்தானாங்க ஐயா, வாயில தான் கொடுப்பான் அந்த பையன்.
ஓ!
அதையே நான் வந்து ஒரு வாரமா வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்க. அந்த ஒரு வாரத்துல இந்த குழந்தை வந்து இப்படி முத்தம் கொடுத்துட்டு இருந்துச்சே சாமி, எத்தனை வேண்டுதல் உங்களுக்கு நான் பண்ணிருப்பேன், என் பையனை இப்படி எடுத்துட்டீங்களே, என்ன தம்பி இப்படி உன்னைய நான் இப்படி அடக்கம் பண்ணிட்டு வந்தையில நான் அந்த உதட்டை நான் எப்ப பாப்பேன், நீ இப்படி அம்மாவுக்கு நீ தானே இப்படி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு எனக்கு அப்படியே தூக்கமே வரல.
ம். ம்.
அந்த ஒரு வாரமா அவனை அதையே நினைச்சிட்டு இருந்தேன் பாருங்க.
ம்.
அவன் வந்து நினைச்சிருப்பான் போல, நான் எங்கேயாவது பாத்துருந்தா கூட யாராவது சொல்லியிருந்தா கூட நம்பி இருக்க மாட்டாங்க ஐயா. அதான் போட்டோலயே வந்து நான் காலம் ஃபுல்லா நீ என்னை எப்ப உனக்கு மனசு ஆறுதல் தேவையோ நீ அந்த போட்டோவை பார்த்து தேறிக்கமா அப்படிங்கிற மாதிரி அவன் கொடுத்துட்டு போயிட்டான்னு எனக்கு ஒரு இதா இருக்குங்க ஐயா.
ம். ம்.
அவன் இறந்தப்ப ஒரு இது எங்க இதுல கோயில்ல படிச்சாங்க ஐயா, இறந்தவர்கள் வந்து மரித்து மேல போயிட்டா கீழே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அந்த வார்த்தை என் காதுலயே ஒலிச்சிட்டு இருந்தது.
ம்.
கடவுளே இப்படி சொல்லிட்டாங்களே, நான் என் பையன் மேல என் பையனும் நானும் எவ்வளவு பாசம்னு இந்த உலகத்துல சொல்லவே முடியாது அந்த பாசத்தை.
ம். ம்.
அவனுக்கு நான் ஒரு நாளையில பிரிஞ்சதில்ல, ஒரு நாளையில அவன் என்னை அவனுக்கு தெரிஞ்ச உலகமே ரீனம்மா தான். எந்த உலகத்தை விட்டு எங்க கூட்டு போனீங்க என் பையனைன்னு நான் கேட்டே இருப்பேன்.
ம்.
அப்படி அவரு அந்த அந்த ஒரு இதுக்கு நம்பிக்கைக்கும் இந்த பையன் மேல வச்சிருந்த பாசத்துக்கும் அவனை அனுப்பி விட்டுட்டாரு பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு ஒரு இதுங்க ஐயா.
ம். ம். ம்.
சின்ன குழந்தையோட மூஞ்சி அதுல பாத்தீங்கன்னா அப்படியே இருக்குங்க ஐயா. நானும் இதை பல முறை யோசிச்சு யோசிச்சு எங்க ஐயா பார்த்தேன் எங்க ஐயா.
ஆமாமா. ம்.
இந்த இது முடிச்சோன்னங்க ஐயா, நான் ரொம்ப எனக்கு சந்தேகம், இந்த போட்டோ வந்து ஒரிஜினல் போட்டோவா, இதுல வந்து இந்த போட்டோ ஏதா போன் கீது பிளர் ஆகி எடுத்திருக்குமா, நம்மளால நம்பவே முடியாது, வந்தது பையனா அப்படின்னு நம்ப முடியாம இருந்த அன்னைக்கும் ஒரு கனவு வந்துச்சுங்க ஐயா எனக்கு.
ம். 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 ம்.
என் பையன் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா கீழே.
ம்.
அப்புறம் ஒரு மாதிரி ஜன்னி வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஓடுறேன் தூக்கிட்டு, ஒரு 1:30 மணி இருக்கும் அந்த கனவுல ஓடுறேன், வெளியில போறேன்.
ம்.
எங்க வீட்டுல எல்லாரும் திட்டுறாங்க, உனக்கு இதே பொழப்ப போச்சா, 3 வருஷம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு எங்க உயிரை வாங்குறேன்னு திட்டுறாங்க.
ம். ம்.
அப்ப என் பையன் வந்து சொல்றான், பாத்தியாம்மா ரீனாம்மா, நான் இருந்தேன்னா உன்னைய வந்து எல்லாம் திட்டிகிட்டே இருப்பாங்க, என் இடம் வந்து அது கல்ற, உன் இடம் வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கிட்டான்.
ம். ம். ம்.
வந்தது நான் தான் போட்டோல, இனிமேல் நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வந்தாங்க ஐயா. அதோட கனவுல வரல, கடைசி தான், அதான் கடைசி கனவு.
ம். இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான நிகழ்வு தாம்மா அது.
எனக்கு நம்மள மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கறது எனக்கு இந்த மாதிரி ஒரு சயின்ஸ் எல்லாம் இருக்கிற இதுலைங்க ஐயா.
ம்.
அந்த பையன் வந்தது எனக்கு இந்த வாசம் அடிக்கிறது இதெல்லாம் சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்கங்க ஐயா.
ம்.
ஆனா நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் இத.
ம். ம். ம்.
நான் வந்து இப்ப எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்கேங்க ஐயா. ஆனா நான் வந்து கடவுள் பக்தியில வந்து என்னைக்குமே கடவுள் பக்தியில இருந்து விலகினதே இல்லைங்க ஐயா.
ம்.
யார் சொன்னாலும் அந்த கடவுளை நான் கும்பிடாம இருக்கிற மாட்டேங்க ஐயா.
ம். ம்.
ம் ம்.
அந்த ஒரு நம்பிக்கையோட பலனை எனக்கு அவர் தந்துட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேங்க ஐயா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
ஏன்னா நானு அத அன்னைக்குன்னு பார்த்து அந்த அவங்க போனையே நான் வாங்கவே மாட்டேன். சும்மா அந்த போட்டோ இப்படி இப்படின்னு வேகமா நகர்த்திட்டு இருக்கும் போதே எனக்கு அந்த மூஞ்சிக்கிட்ட ஒரு உருவம் தெரியுதே அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுங்க ஐயா. அப்புறமா ஜூம் பண்ணி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அழுக வந்துச்சுங்க ஐயா. ரொம்ப அழுது ஃபீல் பண்ணும் போதெல்லாம் ஒரு ரோஜா பூ நறுமணம் வர மாதிரி எனக்கு அந்த ரோஜா பூ வாசம் வந்தாவே இவன் வந்து வந்துட்டான். எங்க அப்பா வந்து அதுக்கப்புறம் அவன் இறந்து ஒரு 4 மாசத்துலயே இறந்துட்டாருங்க ஐயா.
ம்
அப்ப வந்து நான் ஆஸ்பத்திரியில வெளியில நின்னுட்டு இருக்கிறேங்க ஐயா. மணி வந்து ஒரு 1:30 இருக்கும். அப்ப யாருமே இல்ல, அந்த நடு ரோட்ல ஈரோட்ல நின்னுட்டு இருக்கிறேன்.
ம் ம்
அப்ப எனக்கு சுத்தி அப்படி ஒரு ரோஜா பூ வாசம் அடிச்சது. தம்பி எங்க அப்பா உயிரை விட்டுட்டாருன்னு நான் நினைக்கிறேன், அதுதான் இந்த மாதிரி ஒரு ரோஜா பூ வாசம் அடிக்கி
ம். அது ம். அந்த 1:30 மணி இரவா பகலா?
அப்படின்னு. நைட்டுங்க ஐயா.
ம்
அந்த இடத்துல ஃபுல்லா அந்த ரோடு தாங்க ஐயா, டவுனுங்க ஐயா.
ம்
அப்படி ஒரு ரோஜா பூ வாசம் அடிச்சது அன்னைக்கு ஒரு தாட்டிங்க ஐயா.
ம்
அவன் பிறந்து ஒரு 3 மாசம் இருக்கையிலேயே அந்த கோவிட் டைம் எல்லாரும் தடை உத்தரவு போட்டிருந்தாங்க ஐயா. அப்ப பிறந்தான் அவன் 2021லங்க ஐயா.
ம்
அவனுக்கு அப்பயே இந்த கொரோனா வந்து பாதிச்சு ஹார்ட்டை வந்து பாதிச்சிருச்சுங்க ஐயா. ஹார்ட் வந்து வீங்கிருச்சு அந்த கொரோனால.
ம் ம்
அப்ப வந்து டாக்டர் இது போக போக சரியாகும்னு சொன்னாரு. ஆனா அவனுக்கு வந்து அந்த ஹார்ட் வந்து வீக்கம் குறையவே இல்லைங்க ஐயா.
ம்
ஆனா அந்த எந்த ஒரு இதுவும் டயர்டாகவும் மாட்டான், நல்லா இருந்தாங்க ஐயா. 3 வருஷமா நல்லா ஓடி ஆடி நல்லா ஒரு சூட்டிப்பா இருந்தாங்க ஐயா.
ம்
திடீர்னு படுத்து வந்தாங்க ஐயா. இந்த மே 25 அவன் பிறந்தநாள் முடிஞ்சதுங்க ஐயா.
ம்.
பிறந்த நாள் முடிஞ்சு ஜூனுங்கும் போது 1ஆம் தேதிங்கும் போது உடம்பு சரியில்லாம படுத்து வந்தாங்க ஐயா. கரெக்டா ஒரே மாசம்தான் உடம்பு சரியில்லாம அப்படியே படுத்துக்கிட்டே இருந்தாங்க ஐயா. அப்புறம் அப்படியே கிட்னி எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஹார்ட் சுத்தமா பம்பிங் இல்லாம போயிடுச்சுங்க ஐயா.
இறக்கும்போது எத்தனை வயசுமா?
3 வயசு 2 மாசங்க ஐயா.
சரிம்மா.
அந்த பையனை வந்து இறந்துங்க ஐயா.
ம்
இறந்து ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. ட்ரெஸ்ஸை மாத்தி விடுன்னு சொல்றாங்க.
ம்
ட்ரெஸ்ஸை மாத்தி விட்டுட்டு நான் தோல்ல போட்டுட்டு, ஏன்னா கையில ஒரு கையை தூக்கி தூக்கி இடது கையே எனக்கு அப்படியே செயலிழந்த மாதிரி ஆயிடுச்சுங்க ஐயா.
ம்
அந்த 3 வருஷத்துல அந்த இடது கையை எனக்கு அப்படி ஒரு வலிங்க ஐயா.
ம்
அப்புறம் நான் தூக்குறேன் அந்த பையனை, கடைசியா தூக்குறேன். ஏன் தம்பி அம்மாவுக்கு வந்து கை வலிக்கும்னு நான் நினைச்சதுனால நீ போயிட்டியா அப்படின்னு நான் கேட்டபோது அவன் ஊன்னு சொன்னான்.
ம்
எனக்கு அந்த காதுல அந்த குரல் அப்படியே கேட்டுச்சுங்க ஐயா. அந்த இறந்த அந்த உடல் வந்து ஊ அப்படின்னு அது சொல்லுச்சுங்க.
ம்
எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு பிரம்மையான்னு பார்க்கும்போது குட்டி கூட வந்து எங்க பாப்பாங்க நின்னுட்டு இருந்துங்க ஐயா, எங்க அக்கா பொண்ணுங்க, அவங்களுக்கும் அந்த குரல் கேட்டிருக்குது.
ம் ம் ம்.
ம் ம்.
என் பெரிய பையனுக்காக வேண்டிக்கங்க ஐயா சாமி கிட்ட.
அவசியம். நல்லா நல்லா இருப்பாம்மா, தைரியமாக இரு, நல்லா இருப்பான். மறைவுக்கு பின்பாக மற்றொரு உலகம் இயங்குகிறது, இருக்கிறது என்பதை அரிதாக அவ்வப்போது சில நிரூபணங்கள் உறுதிப்படுத்துகின்றன. அப்படியான ஒரு நிரூபணமாக இதை எடுத்துக்கொள்வோம். ஹரி ஓம் மகா காளி.